திருச்சிற்றம்பலம். இன்று அபிராமி அந்தாதி பதினெட்டாவது பாடலை நாம் சிந்திக்கவிருக்கிறோம். முதலில் பாடல் என்ன என்று பார்ப்போம். வவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமணக் கோலமும் சிந்தையுள்ளே அவ்வியம் தீர்த்து என்னை ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்து வெவ்விய காலன் என் மேல் வரும்போது வெளி நிற்கவே அப்படின்னு பதினெட்டாவது பாடல்ல முடிக்கிறார். முதல் வரியிலே ஆரம்பிக்கிறார், வவ்விய பாகத்து இறைவரும் நீயும் என்று. இது எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்க. இந்த போன பாடல்லே நம்ம பார்த்தோம் வாம பாகத்தை வவ்வியதே என்று. இப்போ அந்த அதே வார்த்தையிலேயே இப்போ ஆரம்பிக்கிறார். நம்ம ஏற்கனவே வவ்விய வவ்வியதே அப்படிங்கிறதுக்கு நம்ம பொருள் பார்த்துட்டோம். இருந்தாலும் திரும்பியும் அந்த சொல்றேன். வவ்வுதல் அப்படின்னா வைத்துக்கொள் எடுத்துக்கொள்ளுதல் என்று அர்த்தம். இறைவனிடத்திலிருந்து அம்பாள் என்ன பண்ணினாளாம்? தன்னை இறைவனிடமிருந்து பிரிக்க கூடாது யாரும், இரண்டு பேரையும் ஒன்னாதான் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இடது பாகத்தை எடுத்துக்கொண்டாளாம். அதனால தான் வாம பாகத்தை வவ்வியவள் அப்படின்னு சொன்னார். இப்போ சுவாமி கிட்ட இருந்து அந்த பாகத்தை எடுத்துக்கொண்ட நீயும் சிவபெருமானை இருக்கிறீங்களே, நீங்க ரெண்டு பேரும் எவ்வளவு ஒற்றுமையான தம்பதிகள் தெரியுமா? அதைத்தான் இங்கு மிக அற்புதமாக சொல்றார். அவர்கள் மனம் ஒருமித்த தம்பதிகள் அப்படின்னு நாம எடுத்துக்கிடணும். இப்போ ஔவையார் ஒரு பாடல்ல சொல்றாரு சொல்றாங்க, ஒன்றாக காண்பதுவே காட்சி, புலனைந்தும் வென்றான் கண் வென்றதுவே வீரம், என்றாலும் சாவாமல் கற்பதுவே கல்வி, தன்னை பிறர் ஏவாமல் உண்பதுவே ஊன் என்கிறார் ஔவையார். ஒன்றாக காண்பதுவே காட்சி, அதாவது ஒரு கணவன் மனைவி எந்த என்ற அந்த பந்தம் எப்படி இருக்கணும்? ஒரே பார்வையாக இருக்கணும். அதாவது கண்ணு மாதிரி இருக்கணும். தலைன்னா அங்கேயும் இங்கேயும் நம்ம நீட்டி திருப்பலாம், கை கால்னா கூட அந்த பக்கம் நீட்டலாம் இந்த பக்கம் நீட்டலாம். ஆனா கண்ணு மாத்திரம் ஒரே பொருளைத்தான் ரெண்டு சேர்ந்து பார்க்கும். ரெண்டு கண்ணு ஒன்னத்தான் பார்க்கும். ஏன்னா ஒரு கண்ணு முன்னையும் ஒரு கண்ணு பின்னையும் பார்க்கவே பார்க்காது. அதனாலதான் சொல்றாரு, ஒன்றாக காணும் காட்சி போல் என்னையும் என் கணவரையும் பார்க்கிற போது ஒன்னாதான் பார்க்கணும்னுகிட்டு வாம பாகத்தை எடுத்துக்கொண்ட அம்பிகையான நீ மிக பெரியவள் அப்படிங்கிறாரு. இப்ப அடுத்த வரி பாருங்க, மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமண கோலமும் அப்படின்னு சொல்றாரு. சுவாமி அம்பாள் கோலங்களிலே மிக உயர்ந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க திருமண கோலம். ஏன் அப்படின்னு கேக்குறீங்களா? இந்த திருமண கோலத்தில் தான் புதுமண தம்பதிகள் கிட்ட எது கேட்டாலும் கிடைக்கும். உதாரணத்துக்கு பாருங்க, நம்ம மனிதர்கள் செய்யும் கல்யாணத்திலையும் பார்த்தீங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளை இருக்காங்கல்ல, கல்யாண நாளுல அவங்க கிட்ட நீங்க எதையும் கேளுங்க, எல்லாவற்றுக்கும் சிரிச்ச முகமா இருப்பாங்க, மகிழ்ச்சியா இருப்பாங்க, எது கேட்டாலும் கொடுத்துருவாங்க. அப்படி ஒரு மனநிலை அவங்களுக்கு ஏற்படும். அந்த மனநிலைக்கு பேரு கல்யாண குணநலம் என்று பேர். சுவாமி அம்பாள் திருமண கோலத்துல இருக்கும்போது என்ன கேட்டாலும் கிடைக்குமா. அந்த கோலத்தை, அந்த விஷயத்தை இங்கு நமக்கு ஞாபகப்படுத்துகிறார் அபிராமி பட்டர். இனி அடுத்த வரியில சொல்றாரு, சிந்தை உள்ளே அவ்வியம் தீர்த்து என்னை ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்து என்கிறார். இதுவும் அழகான ரொம்ப அற்புதமான வரிங்க. இப்போ அவ்வியம்னா என்னது? பொறாமைன்னு அர்த்தம். அப்போ ஆணவத்தின் வித்து என்ன தெரியுமா? பொறாமை. முதல்ல பொறாமை தான் வரும். இது சின்ன வயசுல இருந்தே நமக்கு வரக்கூடியதுதான். எந்த ஒரு பொருள் நம்ம கிட்ட இல்லை அடுத்தவங்க கிட்ட இருக்குன்னு சொன்னா நமக்கு ஒரு பொறாமை வரும் இல்லையா? சரி, நம்ம வந்து எப்படி யார் சொன்னாலும் ஏய் அப்படியெல்லாம் பொறாமைப்படக்கூடாதுமா அப்படி இப்படின்னு எல்லாம் அது ரொம்ப தப்பு அப்படின்னு யார் என்ன சொன்னாலும் நமக்கு அதுல ஏறாது. ஒருத்தர் நல்லா இருந்தா பிடிக்காது, வாழ்ந்தா பிடிக்காது, சிரிச்சா பிடிக்காது, மகிழ்ந்தா பிடிக்காது. அது எப்படி அவங்களுக்கு மாத்திரம் நடக்கலாம் அப்படிங்கிற அந்த பொறாமை நாளாக நாளாக என்ன ஆகுதுன்னா ஆணவமாக மாறிவிடுகிறது. இப்ப இவர் என்ன சொல்றாரு? ஆரம்பத்திலேயே அதை கிள்ளி களைபவள் யாருன்னா அம்பாள் தான். எல்லோரும் கொஞ்சமாவது பொறாமை இல்லாம இருக்க முடியுமான்னு நீங்க கேக்குறீங்க, எனக்கு புரியுது. பொறாமை கொஞ்சம் வரத்தான் செய்யும். அக்கா வீடு கட்டிட்டா தங்கச்சிக்கு பொறாமை வரும், தங்கச்சி நூறு பவுன் நகையை போட்டுட்டா அக்காளுக்கு பொறாமை வரும், அண்ணன் பெரிய கார் வச்சுட்டா தம்பிக்கு பொறாமை வரும், தம்பி பெரிய வீடு கட்டிட்டா அண்ணனுக்கு பொறாமை வரும். இப்படி குடும்பத்துக்குள்ளேயே கொஞ்சம் பொறாமை அப்படி இப்படின்னு எட்டி பார்க்கத்தான் செய்யும். அது மாதிரி மனசுல எப்பவாவது பொறாமை எட்டி பார்த்தோன்னா உடனே நீங்க நேர போய் அம்பாளை பார்த்துருங்க, அம்பாளை சரணடைஞ்சிருங்க. அம்பிகை என்ன பண்றாளாம்? பொறாமையை கிள்ளி எடுத்து விடுகிறாளாம். பொறாமை என்கிற அந்த ஆமையை தூக்கி வெளியே போட்டு விட்டு அம்பிகை நம் நெஞ்சில நினைச்சோம்னா நம் வாழ்வே மலர்ச்சியாக மகிழ்வாக இன்பமாக ஆகிவிடும் என்கிறார் அபிராமி பட்டர். என்னை ஆட்கொண்டு தடுத்து ஆட்கொள்ளும் சக்தி அவளுக்கு மட்டும்தான் இருக்கு. அப்படி என்ன நீ ஆட்கொண்ட நீ இந்த நேரத்தில் எனக்கு உதவி செய்ய மறக்காதே என்கிறார். எந்த நேரத்துல? அடுத்த வரியில பாருங்க, வெவ்விய காலன் என் மேல் வரும்போது வெளி நிற்கவே அப்படின்னு சொல்றார். என் மனதில் பொறாமையை தவிர்த்த நீ உன் திருவடி, அந்த திருவடிதான், எனக்கு மிக சிறப்பு. அப்போ அந்த அற்புதமான திருவடியை எடுத்துக்கிட்டு எனக்கு நீ ஒரு உதவி பண்ணணும், எனக்கு நீ ஒரு வேலை செய்யணும். என்ன வேலை தெரியுமா? நான் கடைசி நேரத்துல யமன்னு ஒருத்தன் வருவானே, யாருக்கும் பயப்படாம இருந்தாலும் யமனுக்கு படை பயப்படாதவங்க யாராவது இருக்காங்களா? இல்ல. அபிராமி பட்டர் பயந்தா எழுதியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? இல்ல. பின்னால பயப்பட போற நமக்காக அப்பவே எழுதியிருப்பாரு. யமன் வரும்போது நீ என்ன பண்ணணும்? பொன் திருவடி ஒண்ணு இருந்ததில்ல, என் மனசுல இருந்த பொறாமையை அழிச்சதில்ல, என் மனசுல இருந்த ஆணவத்தை அழிச்சதில்ல, அந்த திருவடியை தூக்கி வந்து இந்த காலையன் மூலம் எந்த யம முன்ன வரும்போது நீ வெளி நிற்கவே எனக்கு வந்து துணை நீ அப்படின்னு சொல்லி என்னை காப்பாத்து அப்படின்னு கேட்கிறார். மரண தருவாயில் என்னை காப்பாத்து என்று புலம்பாத ஞானியர்களே கிடையாது. எல்லோருமே புலம்பி இருக்காங்க. அப்ப ஞானியர்களா பயந்து புலம்புனாங்க? இல்ல. நம்மை போன்ற மனிதர்கள் யாரும் புலம்பக்கூடாதே என்பதற்காக அவர்கள் புலம்பி வைத்தார்கள். இதுதான் நிஜம். எவ்வளவு அழகா சொல்றார், வெளி நிற்கவேன்னு. இப்ப சில குழந்தைங்க இருப்பாங்க, அந்தி நேரத்துல விளையாட போவாங்க. அந்த காலத்துல எல்லாம் குழந்தைகள் விளையாடும் தெருவெல்லாம் பார்த்தீங்கன்னா லைட் ஒண்ணுமே இருக்காது, இருட்டா இருக்கும். ஏதாவது ஒரு வீட்டுல மாத்திரம் மினுக்கு மினுக்குன்னு லைட் எரியும். அப்ப அந்த அம்மா சொல்லுவா, மகனே பொழுது இருட்டதுக்குள்ள வந்துடணும்னு சொல்லுவா. என்னைக்கு அம்மா சொல்லுத பிள்ளைய கேட்டிருக்கு? இப்போதெல்லாம் பொழுது இருட்டுனதுக்கு அப்புறம் தானே நாம போறோம். போகும்போதே பையன் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போவான், அம்மா தெருமுனைக்கு வந்து நான் ஒரு குரல் கொடுக்கிறேன், நீ கொஞ்சம் வந்து வெளியில நில்லுமா அப்படின்னு சொல்லிட்டு போவான். அவன் தெருமுனைக்கு ஓடி வரும்போதே அம்மான்னு ஒரு குரல் கொடுப்பான். அந்த குரலை கேட்ட உடனேயே அடுப்படையில இருந்தாலும் சரி, எந்த இடத்துல அம்மா இருந்தாலும் சரி, என்ன வேலை செஞ்சாலும் சரி, ஓடி போய் அந்த வேலைகளெல்லாம் விட்டுக்கிட்டு வாசல்ல நின்று, மக்களே அம்மா இங்கதான் நிக்கிறேன், பார்த்து பத்திரமா ஓடிவா அப்படிம்பா. அந்த இருட்டுல இருந்த பயம், தெருக்கடந்து வீட்டுக்கு போகணும் போகணுமேன்னு அந்த குழந்தைக்கு இருந்த பயம், அம்மா ஒரு வார்த்தை தான் சொன்னா, மக்கா நான் நிக்கிறேன் நீ வான்னு தான் சொல்லி நமக்காக வாசல்ல வந்து நிக்கிறா பாருங்க. ஒரு பிறவிக்கு வந்த இந்த தாயே நமக்காக வெளியில் நின்னா, பிறவிகள் தோறும் நமக்கு தாயாக வரும் அந்த அம்பாள், யமன் என்னை துரத்திக்கிட்டு வராம்மா, இருட்டா இருக்குமா, பயமா இருக்குமான்னு நாம கூப்பிடும் போது அம்மா பார்த்தாலாம், இரு இரு நான் வந்து வாசல்ல நிக்கிறேன், நான் சொல்றேன், அவன் ஒன்னு ஒன்றும் பண்ண மாட்டான் அப்படின்னு தைரியம் தந்தவள் அந்த அம்பிகை தான். அதனாலதான் அந்த அம்பிகையை சரணடைந்தால் எதற்கும் பயப்பட வேண்டாம், யாரை பத்தியும் கவலைப்பட வேண்டாம், எல்லாவற்றிலும் உயர்ந்தவளாக அவளே நம்மை காத்து கொடுப்பாள்.
மரணத்திலும் துணையாக நிற்பாள். யாரும் வர முடியாத இடம் அப்படிங்கிறது இந்த மரணம் ஒண்ணுதானே. இந்த உலகத்துல யாரு வேணாலும் எங்க வேற எது வரைக்கும் வேணாலும் துணை வரலாம். ஆனா மரணத்துக்கு யாருமே வரமாட்டாங்க. அந்த இடத்துக்கு துணை வரக்கூடியவள் அம்பிகை என்பதை அழுத்தம் திருத்தமாக சொன்னது இந்த பாடல். இந்த பாடலின் பலன் என்ன என்பதை நான் சொல்லாமலே உங்களுக்கு தெரிந்திருக்கும் என நினைக்கிறேன். மரண பயன பயத்தை போக்கக்கூடியது, யம வாதனையை இல்லாமல் செய்யக்கூடியது. சில பேருக்கு வயதானவங்களுக்கு தான் மரணம் வரும்னு இல்லைங்க, இப்பெல்லாம் இளமையானவங்களுக்கு கூட ரொம்ப மரண பயம் வந்துடுச்சு. இன்றைய சூழல்ல மரணம் என்பது ஒரு பயமே இல்லை என்றவாறு மரண பய பயத்தை போக்குவது இந்த அருமையான பாடல். எனவே இந்த பாடலை பாராயணம் செய்து மரண பயத்திலிருந்து விடுபட்டு நாம் மகிழ்ச்சியாக வாழ்வோம் என்று கூறி உங்களிடமிருந்து இந்த அளவில் நிறைவு செய்து இந்த பாடலை நிறைவு செய்கிறேன். அடுத்தது பத்தொன்பதாவது பாடலில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரைக்கும் அபிராமி அம் அபிராமி அன்னையின் திருத்தாள்களை பணிந்து வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.